ஏமா மழையில நனையிற? உள்ளதான் கடல் மாதிரி இடம் கிடக்குல்ல.
எனக்கு நீச்சல் தெரியாது சித்தப்பா, நான் இங்கேயே நனைகிறேன்.
விடு உணர, அவ நனைஞ்சு நஞ்சு போகட்டும்.
சரி வா, ட்ரெஸ் எடுக்க போவோம்.
நீ வர வேண்டாயா, உனக்கு செலக்ட் பண்ண தெரியாது.
ஆமாண்டி, உன்னை பொண்ணு பார்க்க வந்தப்ப எங்க அம்மாவும் இப்படிதான் சொன்னாங்க.
சர வெடி உணர.
எவ்வளவு பணம் வச்சிருக்க?
ஐயாயிரம் ரூபா.
பத்தாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல போட்டு விடு. நைட் இருக்கு உனக்கும் உங்க அம்மாவுக்கும் தீபாவளி.
போறா சாங்க. தீபாவளி ஓ தீபாவளி ஓ தீபாவளி நான் தாண்டி தலவலி.
ஏங்க, இதுதான் என் புது ஃப்ரெண்டு.
அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம். உன் பேர் என்னம்மா?
டோரா.
பாத்ரூம் டோரா, பெட்ரூம் டோரா?
என்னடா தாலி கயிறை கட்டிட்டு வர?
இது தாலி கயிறு இல்லடி, ஹெட்போன்.
அப்படின்னா
பாட்டு கேக்குறது. இதுல பாட்டு கேட்டா யாருக்கும் கேட்காது.
யாருக்கும் கேட்காதா? அத என்ன காதுல சொருகுற?
எனக்கு கேக்குண்டி. இதெல்லாம் புது டெக்னாலஜி, சொன்னாலும் உனக்கு புரியாது.
வா பொண்டாட்டி வராடே.
ஐயோ, அவ வந்து கேட்டா நாங்க வரலன்னு சொல்லுடி.
மானங்கெட்ட பயல, எத்தனை டெக்னாலஜி வந்தாலும் சம்சாரம் மின்சாரம் தான்டா.
ஏண்டி டீ எப்படி திறந்து போட்டு வைக்காதடி, அது உள்ள எறும்பு போயிடுன்னு சொன்னல. பாரு எத்தனை எறும்பு செத்து கிடக்கு பாரு.
எறும்பு தானே செத்து கிடக்கு, ஒண்ணு பள்ளி பாம்பெல்லாம் செத்து கிடக்கல. வடி கட்டிட்டு குடிங்க.
வடி கட்டிட்டு குடிக்கணுமா? சுத்தமா இருக்கணும், ஹைஜீனிக்கா இருக்கணும்ன்றா. இதுதான் அவ சுத்தம் போட்டுருக்கு.
பிருந்தா, ஐபோன் செவன்டீன் வந்திருக்கு, வாங்கலாமா?
ஆ வாங்கிடலாம். காசுக்கு என்ன பண்றது?
கிட்னி வித்துரும்.
ஏய், நான் என் கிட்னில தர மாட்டேன்.
உன் கிட்னி யார் கேட்டா? அதான் உன் புருஷன் இழிச்சவன் இருக்கானே, அவன் கிட்னி வித்துரும்.
ஆ வித்துடலாம், அது சும்மா தான் கிடக்குது வீட்ல. வா போலாம்.
ஏங்க, தீபாவளிக்காவது நாலு பவுன் செயின் எடுத்து தருவீங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோங்க செலவாகும்?
நீ நினைக்கிறதுக்கெல்லாம் செலவாகாது புள்ள.
வாடி வெடி வாங்க போவோம்.
நான் வரலையா?
ஏன்?
பக்கத்து வீட்டுக்காரி சிவகாசில ஆர்டர் பண்ணி வெடி வாங்கியிருக்கா. எனக்கு பொட்டி கடையில வாங்கி தர பாக்குறியே.
பொட்டி கடைக்கு எங்க இருந்து வெடி வருது?
யாருக்கு தெரியும்?
அதுவும் சிவகாசில இருந்து தாண்டி. சரி வா, ட்ரெஸ் எடுக்க
மொத்தம் ஏழு இருக்கு.
சரி,
ஆறு முட்டை அவிக்கிறதுக்கு, பாக்கி ஒரு முட்டை உங்களுக்கு ஆஃப் ஆயிலுக்கு.
ஓகேம்மா, பர்ஃபெக்ட்டா இருக்கு, பண்ணிடு.
பர்ஃபெக்ட்டா இருக்கா? அப்ப எனக்கு முட்டை?
உனக்கு முட்டை தானே, அவிக்கிற முட்டையில பாதி உனக்கு தரேன்.
அவிக்கிறதுல பாதி தருவீங்கன்னா மூணு முட்டை எனக்கா?
பாதினா மூணு முட்டை தர மாட்டேன், ஒரு முட்டையில பாதி அரை முட்டை தரேன்.
அரை முட்டையா?
அதை தின்னு போதும்.
எனக்கு முட்டையே வேணாம், அதையும் நீயே தின்னு.
அதுவும் வேணாமா? இதுதான் பொண்டாட்டி. தான் திங்கலனாலும் தான் புருஷன் தின்னா போதும்னு நினைக்கிறா பார், அவ தான்டா என் பொண்டாட்டி.
மாமா, ஒரு சேவல் எக்ஸசைஸ் செஞ்சுட்டு இருக்கியா?
என்னடி சொல்ற? என் எட்டு வருஷ சர்வீஸ்ல இப்படி ஒரு சம்பவத்தை பார்த்ததே இல்லையே.
நீ நம்ப மாட்டேன்னு தெரியும்யா, அதான் வீடியோ எடுத்துட்டு வந்திருக்கேன்.
எங்க கூட பாப்போம்.
அடி பாவி, அது கம்பியில காலு மாட்டி தொங்கிட்டு இருக்குடி.
தொங்கிட்டு இருக்கா? இவன் ஏதாவது திட்டிருப்பான், அதனால ரோஷத்துல தொங்க போயிருக்கோம்.
அடே சீக்கிரம் வாடா, உன் பொண்டாட்டி விரலை எடுத்து விடான்னு பார்த்தா வீடியோ எடுத்துட்டு போறா. இவ இருக்கிற வரைக்கும் இனி நான் பண்ணக்கே வரலடா சாமி. என்னடி யோசிக்கிற?
நேத்து உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் போனேன்டி. நம்ம ஊர் கிளைமேட் சரியில்லையா, அதான் ஊட்டி கொடைக்கானல் எங்கேயாவது போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வர சொன்னாரு டாக்டர்.
அப்புறம்
நான் எங்க போனா நல்லா இருக்கும்?
வேற டாக்டர் கிட்ட போனா நல்லா இருக்கும். குந்தாணி ஊரை சுத்தி பார்க்க உலகத்து உருட்டு உருட்டுற.
ஹலோ, இன்னைக்கு அஜய் ஸ்கூலுக்கு வர மாட்டான், அவனுக்கு உடம்பு சரியில்லை. நீங்க யார் பேசுறது? நான் எங்க அப்பா பேசுறேன். ஐயோ மாட்டிக்கிட்டேனே.
ம், எல்லாம் காலைல அவன் வேலைக்கு போயிட்டு இருக்கான், இது கொரட்டை விட்டு தூங்குது. இப்படி இருந்தால் குடும்பம் எப்படி விளங்கும்? சரி நானும் போய் தூங்குறேன்.
ஏங்க ஸ்கூல்ல ஒரு பொண்ணோட விரல உங்க பையன் கடிச்சுட்டானா, அது என்னன்னு கேளுங்க.
ஏன்பா ஸ்கூல்ல இருக்கிற பொண்ணோட விரல கடிச்சா?
அம்மா தாப்பா சொன்னாங்க, லேடிஸ் நீங்க ஸ்டார்ட்டா மூளை வரணும்னு.
என்ன பிள்ள இன்னைக்கும் பழைய சோறு தானா?
ஏங்க நேத்துக்கு வெடி வெடிச்ச சவுண்ட்ல ஒரு நாய் கூட தெருவுல இல்லைங்க.